பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி ஒரு ராகி கொழுக்கட்டை தான், கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். ஏற்கனவே கேழ்வரகு மாவுல வச்சு ஒரு 15 ரெசிபி போடுறேன்னு இருக்கேன். இது வந்து 10வது ரெசிபியாக கேழ்வரகு மாவு இனிப்பு கொழுக்கட்டை. அந்த கேழ்வரகு மாவை மட்டும் வைக்காமல் அதோட கொஞ்சம் அவுள் சேர்த்து செய்யும்போது கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை தான். அவுள் சேர்த்துட்டு தேங்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு கேழ்வரகு மாவில் வந்து ஒரு பிடி கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். அதனால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் வந்து இதுக்கு தேவையான பொருளை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 கப் ராகி மாவு. நான் வீட்டில் மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அந்த மாவு தான். இல்லைன்னா கடை மாவு கூட எடுத்துக்கலாம். 1 கப் ராகி மாவு, 1 கப் அவுள், 1 கப்பு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டியை வந்து நான் இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்திருக்கேன். அதுவும் 1 கப்பு எடுத்துக்கணும். கருப்பட்டி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இது நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைனாக்கி வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் தேவை, இவ்வளோ தான் தேவை. இப்போ வந்து இந்த அவுள் வந்து நான் இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட போகிறேன். நான் எதுவுமே சட்டியில் எதுவும் ஊற்றல, வெறும் சட்டியில் தான் வறுக்கிறேன். அவளை வந்து நல்லா பிடைச்சி தூசி எதுனா இருந்ததுன்னா எடுத்துருங்க.
ஆமாம் இருக்கு, ஆமாம் இருக்கு.
எடுத்துட்டு அதுக்கப்புறமா அது நல்லா பிடைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வறுத்துக்கோங்க. இல்லைன்னா அதில் தூசி நிறைய இருக்கும். இதை வந்து நல்ல கலர் கொஞ்சம் லைட்டாக மாறி அப்படி நல்லா வறுபடணும், அந்த அளவுக்கு வறுத்துருவோம். இது வந்து அவல் வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சிலேயே நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த கேழ்வரகு மாவை வந்து அதே சட்டியில் நல்ல அடுப்பை வந்து நல்ல ஸ்லோவாக வச்சுட்டு வருங்க. இது வந்து நல்ல வாசனை வரும். சூடு ஏற ஏற நல்ல மாவோட வாசனை வரும். அந்த டைமில் எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே வேணாலும் ஊற்றிட்டு கூட வறுத்துக்கலாம். இது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தோம்னா அன்றைக்கி நல்ல வாசனையாக இருக்குங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கணும். நான் கொஞ்சம் மறந்துட்டதுனால நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வறுபட்டுறட்டும். இந்த மாவு வந்து இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நெய்யோடு சேர்த்து வறுக்கும் போது நல்லா கேழ்வரகு மாவு வாசனை, இந்த நெய் வாசனை நல்லா வெளியில் வருது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து வறுக்கிற டைமுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2-3 நிமிஷம் கிட்டது மேலேயே நல்லா ஸ்லோவாக வச்சுக்கிட்டு வறுத்து எடுக்கணும். இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நான் இந்த அவுளையும் நல்லா இந்த மாதிரி மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அவுளை வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு, நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக அப்படி தெளிச்சிட்டு நம்ம புட்டு மாவு எப்படி பிசைவோம் அந்த அளவுக்கு இப்படி உதுத்து ஊற்று விட்டு நல்லா இப்படி புட்டு மாவு பிசைஞ்சோம்னா நல்லா ஈரமாக நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். மாவு புட்டு மாவு இது அவுள் மாவை வந்து இந்த மாதிரி புட்டு மாவு மாதிரி நல்லா ஊற வச்சிடணும். அப்படி ஏன் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அவுள் வந்து நல்லா தண்ணியில் ஊறிட்டு இருக்கும்போது சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஊற வைக்கிறது. இது அப்படியே நல்லா இப்படி இருக்கட்டும், ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வெல்லம் வந்து சேர்த்துடலாம். வெல்லம் வந்து ஒரு கப்பு, ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருந்தேன் இல்லையா, வெல்லம் நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு கால் டம்ளர்கிட்ட தண்ணி ஊற்றிடலாம். கால் டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு நல்லா வெல்லத்தை வந்து நல்லா கரைய விட போகிறோம். கரைஞ்சா போதும், நல்லா கொதித்து கரைஞ்சி வரட்டும். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்லா நல்லா அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு இந்த இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதை பார்த்துருவோம். இந்த வந்து நம்ம கேழ்வரகு மாவு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நல்லா இப்படி கட்டி இல்லாமல் நல்லா இப்படி உடச்சி விட்ருவோம். உடச்சி ஊற்றிட்டு இந்த அவுள் உடச்சி வச்சு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் வந்து நான் உங்கள்கிட்ட தேவையான பொருள் காட்டும் போது நான் காட்டலை, மறந்துட்டேன். அது துருவி வச்சுருந்தேன், ஆனால் பக்கத்தில் எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். இதை வந்து தேங்காய் துருள் வந்து நம்ம ஒரு சின்ன மூடியால் ஒரு மூடி அளவுக்கிட்ட சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்றேன். கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சமாக சுக்கு பொடி போடுறேன். சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன்கிட்ட சுக்கு பொடி போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா இப்படி கலந்து விட்ருவோம். தேங்காய் துருவல், இந்த அவுள் மாவு, கேழ்வரகு மாவு எல்லாமே நல்லா இப்படி கலந்து விட்ருவோம். இந்த வெல்லங்க வந்து கரைச்சதை வந்து இப்படி உள்ளே சேர்த்துட்றேன். வெல்லம் வந்து ரொம்ப பாகுபதம்லாம் எதுவும் வேண்டாம். வெல்லத்தை வந்து ஒரு முக்கால்வாசி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு அப்படி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கிளறி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நான் அந்த கருப்பட்டி பாவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினேன். கொஞ்சமாக வந்து மிச்சமாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க. நம்ம மாவு வந்து ஒவ்வொரு மாவு வந்து நிறைய தண்ணி இழுக்கும். ஒவ்வொரு மாவு வந்து தண்ணி ஜாஸ்தி இழுக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து ஊற்றி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கையால் கொஞ்சம் சூடு போகிற இருக்கும்போதே கையால் பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை வந்து உருட்டி எடுத்துடலாம். நம்ம எந்த சைஸில் வேணுமோ ரொம்ப சின்னதாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா உள்ளே வந்து மாவு வந்து இன்னும் நல்லா வெந்து சின்னதாக கரெக்டாக உருட்டினீங்கன்னா மாவு வந்து நல்லா உள்ளே சாஃப்டாக வெந்து வரும். இந்த மாதிரி உருட்டிட்டு எல்லாத்தையும் பிடி கொழுக்கட்டை பிடிக்க தெரியும், இந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எல்லா கொழுக்கட்டையுமே நல்லா பிடிச்சி எடுத்துட்டேன். இந்த வெல்லம் தண்ணி வந்து ரொம்ப ஒன்றும் ஜாஸ்தி ஒன்றும் மிச்சமாகலை. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். இந்த அளவுக்கு தான் எனக்கு கொஞ்சம் மிச்சமானுச்சு. இதையும் கூட ஒன்றாவே ஊற்றி பிசைஞ்சிருந்துருக்கலாம். நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக தான் இருந்திருக்கும். ஒன்றாவே ஊற்றி பிசையணுன்னா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இந்த உருண்டை எல்லாமே நான் இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறேன். இதில் வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டேன். இந்த இதை வந்து கொழுக்கட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டில், இல்லைனாக்கி நீங்கள் இட்லி தட்டில் கூட அடுக்கி வேக வச்சிடலாம்.
தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் வந்து இந்த இட்லி பானைக்குள்ளே வேக வச்சிடலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து கொழுக்கட்டை வந்து ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. வெந்துட்டு நல்லா நல்லா கலர் மாறி வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே கருப்பாக நல்லா கலர் மாதிரி வந்திருக்கும், தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை கொஞ்ச நேரம் அப்படி ஆவி அடங்கினோடனே வெளியில் எடுப்போம். கொழுக்கட்டை வந்து நான் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து கேழ்வரகு மாவில் வந்து இதே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சுட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.